குலதெய்வமான ஸ்ரீ பொனம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து சுவாமி அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் நாள் காடும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல் வாழ்த்துக்கள் மகர ராசிக்காரங்க பொதுவாகவே ரொம்ப நல்லவங்க மகர ராசிக்காரங்க உழைப்புக்கு பேர் போனவங்க உழைத்து மற்றவர்களை காப்பாற்றக்கூடியவர்கள் பாசம் நேசம் அப்படிங்கிறது உணர்ந்து எல்லாத்துக்காகவும் தன்னுடைய தியாகத்தை கொடுத்து இந்த உயிர்ப்பித்து குடும்பத்திற்காக உழைப்பக்கூடியவர்கள் அவங்கள வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா தன்னுடைய துணையோ இணையோ இல்லை தன்னுடைய பிள்ளைகளோ மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைவார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை மகர ராசிக்காரங்களே பேரு மகர ராசிக்காரை திருமணம் செய்வது அப்படிங்கிறது ஒரு மிக பெரிய ஒரு புத்திசாலித்தனம்னு சொல்லலாம் ஏன்னா இவங்களோட வாழக்கூடியவங்க மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா அவங்களோட வாழ்கின்ற காலத்தில் உண்மையாகவும் நேசத்துக்கூடியவர்களாகவும் நிறைய பிரச்சனைகள் இருந்து உங்களை விடுபட்டு கொண்டு வருபவர்களாகவும் உழைப்புக்கு பேர் போனவர்களாகவும் பதவிகளில் மிகப்பெரிய உயரத்தை அடையக்கூடியவர்களாகவும் வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்களாகவும் மகர ராசிக்காரங்களை நீங்க நம்பலாம் மகர ராசி என்னதான் சனி வீடாக இருந்தாலும் பொறுமையாக இருந்து ஸ்லோ அண்ட் அண்ட் ரேஸுங்கிற மாதிரி சில சில விஷயங்களை பொறுமையாகவும் நிதானமாகவும் வெற்றி கொள்ளக்கூடியவர்களாக கண்டிப்பா மகர ராசிக்காரங்க உருவாகுவாங்க இந்த மகர ராசிக்காரங்க மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுவதற்கு கால சூழ்நிலை மிகப்பெரிய ஒரு சாய்ஸா கொடுக்கும் திருமணத்திற்கு பிறகு சில பேருக்கு யோகங்கள் மிகப்பெரிய அளவுல நடக்கும் இடத்துல மகர ராசிக்காரங்க கொண்டு போய் விட்டாங்களோ அதுல திறமையாகவும் நல்ல செல்வ இருக்கக்கூடியவர்களாக கண்டிப்பாக உருவாகுவார்கள் மகர ராசிக்காரங்க கையில இருந்து ஒரு ரூபாய் வாங்கிட்டு போனீங்கன்னா கூட மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை காத்து அவங்க நிலையான ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்களாக மகர ராசிக்காரங்க இருப்பாங்க மகர ராசி பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை அதை மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையாகவே மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் அடுத்தவங்களுக்காகவே உழைப்பாங்க அடுத்தவங்களுக்காகவே நேசத்தை கொட்டுவாங்க அடுத்தவங்களுக்காகவே தன்னை யோசிப்பாங்க அப்படிங்கும் போது தன்னுடைய குடும்பத்துல உள்ளவங்களையும் அரவணைச்சு கூட்டிட்டு போகிறதுல இவங்களுக்கு மிகப்பெரிய புத்திசாலினும் சொல்லலாம் பாக்கியசாலினும் சொல்லலாம் ரெண்டு விஷயமும் அவங்களுக்கு மகர ராசிக்காரங்களை சொல்லலாம் இப்படி அனைத்து விஷயங்களும் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியானது குருவானவர் வீட்டிற்குள் வரும்போது என்னென்ன பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலி அப்படின்னு சொல்லலாம் திருவோண நட்சத்திரம் இது சந்திரனுடைய நட்சத்திரம் மொத்த தசா காலங்கள் பத்து வருடம் என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு அஞ்சு வருஷம் எடுத்துக்கிறேன் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் தசா இருப்பு எவ்வளவு இருக்கு அப்படின்றத பாத்துக்கோங்க ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தசா காலங்கள் இருக்கும் அதையும் ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம் ஏழு பிளஸ் பதினெட்டு வருடங்கள்ல எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு வயசுக்குள்ள மகர ராசிக்காரங்க திருவோண நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு செவ்வாயும் ராகும் கலந்து வர்றதுனால இந்த செவ்வாய் திசையில இருக்கிறவங்க நல்லா படிப்பீங்க நல்ல படிக்கக்கூடிய பார்த்தம் இப்ப வருது அது உங்களுடைய ஜனன ஜனனகால ஜத்திலையும் ஆய்வு செய்ய வேண்டும் அதுவும் ஒரு பக்கம் இருக்கு இருந்தாலும் செவ்வா திசையும் ராகு திசையும் சொல்லும்போது சில சில டிஸ்டபன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும் எப்படின்னா மாற்றுப்பாளையினத்தினருடன் ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் வரும் ஆணாக இருக்கும் போது பெண்ணும் பெண்ணாக இருக்கும் போது ஆணும் ஒரு சில விஷயங்களை ரொம்ப கவனமாக கையாள வேண்டக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராகு திசை வந்து பதினெட்டு வருடங்கள்ல வந்து கிராஸ் பண்ணும்போது நிறைய தேவையில்லாத மன உளைச்சல்கள் மன அழுத்தங்கள் பிரச்சனைகள் எப்படி வெளியில சொல்கிறதுங்கிற விஷயங்கள் போன்ற இதெல்லாம் வந்து உங்களை ரொம்ப பிரச்சனைக்குள்ளாக்கி இருக்கும் இந்த ஏழரை சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே ஒரு தோல்வி அப்புறம் பிரச்சனைகள் சொந்தக்காரங்க எல்லாமே சொந்தக்காரர்கள் உங்களை தவறா பேசக்கூடிய அவமானப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளும் இப்ப வந்திருக்கும் ஆனா இந்த குரு பயிற்சியானது தன்னுடைய நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது கண்டிப்பாக நல்ல பலன்கள் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா கொடுக்கும் அஞ்சாம் இடத்துல இருந்து வருகின்ற அந்த ஸ்தான பிராப்தி குரு ஆனவர் கண்டிப்பாக ஒரு சில பிரச்சனைகள் அந்த இடம் மாற்றம் ஊர் மாற்றம் பிரச்சனைகள் எல்லாமே தகர்த்து எரிந்து நல்ல நிலைக்கு வரக்கூடிய பஞ்சமஸ்தானத்துக்கு வரக்கூடிய அந்த குரு மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை குவிக்க வைப்பார் குலதெய்வ சாபமே குலதெய்வ பிரச்சனையே குலதெய்வத்தை சாமியை போய் கும்பிட முடியலையே அப்படின்னு புலம்புறவங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் இல்லையே அப்படின்றவங்களுக்கு இப்போ குலதெய்வ அனுகிரகம் கண்டிப்பாக உரும் சில நேரத்தில் நான் எடுக்கின்ற முடிவுகளை தவறாக இருக்கே நான் உண்மையாகவே மதிக்கெட்டு போய் இந்த பிரச்சனைகளை மீட் பண்ணுறேன்னா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை இந்த அஞ்சாம் இடத்துக்கு வருகின்ற குரு உங்களை மிக நல்ல செயல்களை அறிவு பயன்படுத்தக்கூடும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் ராகு திசை முப்பது வருஷத்துக்குள்ள சில கணவன் மனைவிக்குடைய பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில உரசல்கள் கண்டிப்பா வரும் ஆனா உங்களுடைய ராசிக்கே குரு பார்க்கிறாரு குரு பார்க்கிறார் அப்படிங்கிறது ஒரு கூடுதலான நல்ல விஷயம் ஏன்னா உங்களுக்கு சுபிச்சத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்துல தன்னுடைய குரு பார்வையானது பலப்படுத்துவார் அப்படின்னு சொல்லும் போது நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை சில நேரத்துல பாக்கியங்களை கெடுத்து விட்டு உங்களுடைய பாக்கியங்கள் கிடைக்காம புத்திர பாக்கியம் இல்லாம திருமண பாக்கியம் இல்லாம இருந்தவங்களுக்குலாம் இப்போ இப்ப எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல அந்த அஞ்சாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் அஞ்சாம் பார்வையாக உங்க ஒன்பதாம் இடத்தை பாக்குறது அப்படிங்கறது விசேஷமான ஒரு நல்ல பலன் தந்தையார் வழி உறவுகள்னால் ஒரு சில பிரச்சனைகள் கொடுத்தாங்க அவங்களாலே ஒரு டர்னிங் பாயிண்ட் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நடந்தே ஆகும் இந்த ராகு திசை காலங்களுக்குள்ள நீங்கள் சில வழிபாடுகள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதை கொடுக்கும் இந்த ராகு திசை உங்களை வந்து உயர்த்துமா தாழ்த்துமா யோகமா அவயோகமா அப்படின்னா உங்களுடைய ஜனன கால ஜாதகமும் ரொம்ப முக்கியம் தசா புத்தி ரீதியாக இப்போ ராகு திசை பொதுவாகவே தவறுகள் சிலது பண்ணாலுமே ஜனன கால ஜாதகத்தில் யோகம் ஒண்ணு அப்படி இருந்ததுன்னா மிகப்பெரிய அளவுல வெற்றி பிரமாண்டமாக கிடைக்கும் இல்லை அவயோகமா இருந்துச்சு அப்படின்னா இல்லாத அவமானங்கள் பிரச்சனைகள் பம்பு வழக்கு அப்படிங்கறதெல்லாம் கண்டிப்பா கொடுக்கும் மிக பிரம்மாண்டமா கொடுத்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அதனால ராகு திசை அப்படிங்கிறது கவனமா இருக்க வேண்டிய திசை அந்த திசை காலங்களில் சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க ஜனன காலத்துக்கு ஆய்வு ஆய்வு பண்ணி ஜோதிட ஆலோசனைக்கு இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க அது உங்களுக்கு யோக திசையே அவயோக திசையானு முழுக்க உங்களுடைய பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும் நம்ம அந்த அளவுக்கு அக்யூர்டா உங்களுடைய ஜாதகத்தை நாங்க கண்டிப்பாக சொல்வோம் அதே மாதிரி குரு திசை முப்பது வயசுல இருந்து வயசு வரைக்கும் இந்த குரு திசை காலங்கள்ல அப்படின்னு பர்சன்ட் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னா குரு திசை காலங்கள் முப்பதுலேருந்து இருந்து நாற்பத்தாறு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த அஞ்சாம் இந்த வருடம் முழுக்க இந்த வருடம் இல்லை அடுத்த வருடமும் சேர்த்து குரு பயிற்சி அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் ஐந்தாம் இடத்து குரு மிகப்பெரிய அளவுல என்ன கொடுக்கும் அப்படின்னா புத்திரதோஷம் உள்ளவங்களுக்கு புத்திரதோஷம் நீங்கி நல்ல ஒரு மகனோ மகளோ இந்த ஆண்டவர் கணவன் புண்ணியத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும் லேட் மேரேஜ் அதே மாதிரி செகண்ட் மேரேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் நடக்கும் இந்த குரு திசை காலங்களில் நல்ல குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது வரும் மகிழ்ச்சி பொங்கும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்தான பிராப்தம் இருக்கு ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன உங்கள் ஜாதகத்தில் குரு நீசமாக கூடாது குரு வேற ஒரு தவறான கிரகங்களுடன் சேர்வதோ இல்லை குரு வந்து வக்ரம் அடைஞ்சு ஒரு தவறான பிளேஸ்ல வக்ரம் அடைஞ்சாலும் மிகப்பெரிய பாதக பலனா கொடுக்கும் எட்டில் மறைஞ்சாலும் ஒரு சில ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாலும் ஜீவனத்தை அது கொடுத்தாலும் சில அதுல உள்ள நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் அதனால குரு திசை காலங்கள்ல நல்லது தான் நடக்கும் ஆனா சில நேரத்தில் குரு சரியான இடத்துல உங்களோட ஜாதகத்துல இருந்தா வாழைப்பழத்தில் ஊசி ஏத்துற மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனைகளை இன்ஜெக்ஷன் மாதிரி குத்திடும் அப்போ சரியாமையே உங்க பிரச்சனையை அதை அனுபவிப்பீங்க அந்த குரு திசை நல்லா இருக்கணும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக சொல்லும் போது பார்வை பலன்களால் நல்லா இருக்கும் உங்களுக்கு பாக்கியத்தையே அதிகமாக கொடுப்பார் ரொம்ப வருஷமா வராத சொத்து இப்ப கைக்கு கிடைக்கும் ரொம்ப நாள தொழில் பண்ணிட்டு இருக்காங்க லாபமே கிடைக்கலீங்கன்னு சொல்றவங்களுக்கு இப்ப லாபம் அதிகமாக கிடைக்கும் நிறைய சம்பாதிக்க போறீங்க அதிகமான லாபத்தை கொடுக்க போது விவசாயங்களுக்கு நல்ல மகசுலா கொடுக்க போது நிறைய லாபத்தை அதே மாதிரி உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால மிகப்பெரிய யோகமும் உங்களுக்கு போயிடு சில பேருக்கு வந்து இந்த காலகட்டத்துல மறைமுகத்துல மறைமுகமான ஒரு பணம் கிடைக்கும் அதிர்ஷ்டம் திடீர்னு வரும் சில பேர்த்தோடைய ஒரு சொத்துக்கள் திடீர்னு உங்களுக்கு வரக்கூடிய யோகங்கள் அப்படிங்கிறது குரு திசையில வரும் அடுத்த சனி திசை நாற்பத்தாறு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் மகர ராசிக்காரங்களோ மகர லக்னக்காரங்களோ கண்டிப்பாக சனி திசை அப்படிங்கிறது ஒரு லக்னாதிபதியோ ராசியாதிபதியோ திசை அப்படிங்கிற போது நல்ல பலன்களே உங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு கொடுப்பார் உழைப்பு கேட்ட பலனை கொடுப்பார் உழைப்பு எவ்வளவு கடினமா உழைச்சிருக்கீங்களோ அதுக்கான பலன்களை கொடுப்பார் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மகர ராசிக்காரங்க ஒரு சின்ன விஷயம்னா கூட யாருக்கும் பயப்பட மாட்டாங்க ஏன்னா சனியோடைய வீடு அப்படிங்கிறதுனால அவங்க பொதுவாகவே மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஆட்களாகவே இப்போது சஞ்சாரிப்பார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை சனி திசையை கண்டு மஞ்ச வேண்டாம் ஏன்னா சனி வந்து உங்களுக்கு பாதக பலனை கொடுக்க மாட்டார் பொதுவாகவே ஆனாலும் சனி திசை உங்களோட ஜனன கால ஜாதகத்துல தவறான இடத்துல இருக்கும் பட்சத்தில் தான் மிகப்பெரிய அளவில் ஒரு சில கொடுமையை கொடுப்பார் கடன் எதிரி கொடுத்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துவார் அப்படிப்பட்ட விஷயத்துல இருந்தாலும் குரு ஆனவர் கை கொடுக்க வருகின்றார் அப்படிங்கும் போது ராசியிலேயே உங்களுக்கு குரு பார்க்கிறார் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் பலம் உங்களுடைய ராசிக்கு பார்க்கும் போது அவர் என்ன பண்ணுவார் மிகப்பெரிய அளவுல வெற்றிகளை குவிக்க வைப்பார் அரசியல்வாதிகளாக இருக்கும் போது இப்போது ஜெயிக்கக்கூடிய நிலைமையும் வரும் ஜெயிக்கக்கூடிய நிலை அதன் பிறகு அதன் பிறகு சின்ன சின்ன கான்ட்ரவர்சியில் சிக்கக்கூடிய விஷயங்களும் நடக்கும் சில பேருக்கு அந்த சோஷியல் ஒர்க் பண்றவங்க சமூக சேவைகள் சமூக ஆர்வலர்களாக இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் பேரும் புகழும் பாராட்டமும் அப்படிங்கிறதுலாம் உங்களை அலங்கரிக்கும் அப்படிங்கிறது இந்த சனி திசையோடைய ஒரு பொதுவான விஷயம் இந்த சனி திசையில மிக பெரிய அளவுல உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும் சில விஷயங்களில் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அறிவுறுத்தப்படுகிறது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அடுத்தது புதன் திசை புதன் திசை பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஆறுக்கும் ஒன்பதுக்குமான அந்த திசை அதிபதி திசை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா யோகத்தை கொடுக்குமானால் சில கவனத்தையும் நீங்க இதை எடுத்துக்கணும் மிகப்பெரிய அளவுல ஒரு சில விஷயங்கள் இப்போ அஸ்தங்கமாகிறது ஜாதகத்துல புதன் நல்ல இருக்கிறகங்களோட சேராமல் இருக்கிறது பகை வீட்டில் போய் உட்கார்றது இப்படி போடுற விஷயங்கள் மட்டுமே புதன் வந்து பிரச்சனையே கொடுத்துரும் அந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஜோதிட ஆலோசனைக்கு என் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா கூப்பிட்டீங்கன்னா புதன் திசை உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது முழுக்க உங்களோட ஜாதகத்தை பார்த்தும் போது அக்யூரேட்டாக சொல்லலாம் இதில் சொல்லும் போது புதன் அப்படிங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய திசை ஒரு பக்கம் யோகத்தை கொடுத்தாலும் ஒரு பக்கம் நிம்மதியின்மையை கொடுத்துரும் அப்படின்னு தான் உண்மை கேது திசை எண்பத்தி ரெண்டு வயசுல இருந்து எண்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் இந்த கேது திசையே மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு நன்மைகளை கொடுக்காது உடல்நிலையில பாதிப்பு மனநிலையில ஒரு சில தொந்தரவுகள் பிரச்சனைகள் மன அழுத்தம் அப்படிங்கறதெல்லாம் கொடுத்துரும் உங்களுக்கு யார் ரொம்ப உயிரா இருக்கிறாங்களோ அவங்களே உங்களை குத்துற மாதிரி இருக்கும் ஆனா இந்த குருவானவர் கேதுக்கு கண்ணீராசில பார்க்கிறார் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் கேது புதன் சாரமே ஏதாவது வாங்கியிருந்தால் உங்க ஜாதகத்தில் மிகப்பெரிய அளவுல நன்மைகளை கிடைக்கும் தெய்வ பக்தி மட்டுமே இந்த காலகட்டத்துல நம்மளை காப்பாற்றி வழி நடத்தும் சில இடத்துல ஆன்மீக வழிபாடுகள் பண்றது ஆன்மீக சுற்றுலா சென்று வருவது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அடுத்தது சுக்கரதிசை எண்பத்தி ஒன்பது வயசுல இருந்து நூத்தி ஒன்பது வயசு வரைக்கும் மிகப்பெரிய அளவுல இந்த திசை எப்படி வேலை செய்யும் திசை எண்பத்தி ஒன்பது நூத்தி ஒன்பது வயசு வரைக்கும்னா ஒரு தொண்ணூத்தி வயசு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு அற்புத மாற்றங்களும் பிரம்மாண்ட வளர்ச்சிக்கும் இது துணை புரியும் அனுபவிக்க முடியாத வயசுல வர்றதுனாலே உங்க மகன் மகள் பேரன் பேத்திகள சந்தோஷமா இருக்கக்கூடிய தருணங்களை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும் இந்த மகர ராசி திருவோண நட்சத்திரம் வழிபாடாக திங்கக்கிழமையில சந்திர ஹோரையில் ஆறு டு ஏழு காலை சிவ வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் சந்திர பகவானை வேண்டி வருவதும் நல்ல பலன்களை கொடுக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் குரு வியாழக்கிழமை அப்போ தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம் குலதெய்வ வழிபாடு முக்கியமானது மகர ராசி திருவோண நட்சத்திரத்துக்காரங்க அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகாஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்புலம்